ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை வந்து பிரி பிரின்னு பிரித்து ஆர்சிபி அணிக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு 20 ஓவரில் வந்து 196 அடித்தாங்க. இவங்க 15 ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மொத்த மேட்சையுமே வந்து முடிச்சிட்டாங்க. இதன் மூலமாக வந்து மும்பை ஃபேன்ஸுக்கு ஹாப்பி தான். 7வது இடத்துக்கு வந்துட்டாங்க மும்பை. ஆர்சிபி 9வது இடத்துல இருக்காங்க. இது வரைக்கும் வந்து ரெண்டே டீம்ஸ் மட்டும்தான் 6 கேம்ஸ் விளையாடிருக்காங்க. ஒன்று குஜராத், இன்னொன்று ஆர்சிபி. அதில் ஆர்சிபி ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. 5 கேமில் தொடர் தோல்வி. கிளென் மேக்ஸ்வெல் பெருசாக நம்புனாங்க, பட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப புவராக வந்து இருக்குது. 2 பாயிண்ட்ஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க. -1.124ல் வந்து இருக்காங்க. இனிமேல் வந்து ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு வரது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதாச்சும் மேஜிக் நடந்தால் மட்டும்தான் முடியும். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிலைமையிலேருந்து மும்பைலாம் வந்து பிளே ஆஃபுக்கு வந்திருக்காங்க. பட் ஆர்சிபி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பழைய ரெக்கார்டை சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த முறை விராட் கோலியோ டூப்ளஸஸோ டிகேவோ யாரோ வந்து அதிரடியாக ஆடி ஏதாச்சும் மேஜிக் நடந்தால் மட்டும்தான் வந்து வர முடியும். அந்த மாதிரி சூழலில் virat kohli பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரொம்ப சோகத்தோடு தான் வந்து இருந்திருப்பார். அது மாதிரி அம்பானி பையன்கிட்ட ஒய்ஃப் கிட்டலாம் வந்து பேசிட்டு சோகத்தோட போயிருப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே rohit sharma வந்து தேடி போய் virat kohli வந்து சேரப் வந்து பண்ணியிருப்பார். அவருக்கு நிறைய விஷயங்கள் டிப்ஸாக வந்து கொடுத்துருப்பாரு. அதேமாதிரி டிகே வந்து இந்த மேட்ச்சில் நல்லா ஆடினோடனே இப்படியே ஆடு, கண்டினியூ பண்ணு, கண்டிப்பாக வேர்ல்டு கப்பில் நீ வந்து ஃபினிஷராக வருவ, உனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டிகேவை மோட்டிவேட் பண்ணி பேசியிருப்பார். கோலிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து நிறையா டிப்ஸ் சொல்லி அட்வைஸும் வந்து சொல்லியிருப்பார். நன்றி.